சொன்னா மச்சான், நம்மட கிரான்ல இருந்து வந்திருக்கிறாங்க, மட்டக்களப்பு மாவட்டம். அதாவது உங்க தான் பாருங்க, எல்லாரும் கலவமா வந்திருக்கிறாங்க. உண்டானே அது என்ன வேற டிஷர்ட் இருக்கு?
அது எங்கட அதே.
அதே தான்.
ரெண்டும் ஒரே கிளப் தான். வருஷத்துக்கு வருஷம் அடிக்கிறது வேற வேற.
எல்லாம் வருஷத்துக்கு வருஷம் அடிக்க என்ன. சரி மச்சான், இப்போ வந்து நாங்கள் மொன்றால சந்தியில் இருக்கிறோம். இது வந்து மழை அந்த உறவுகளுக்கான பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு.
ஓ மச்சான்.
இது இப்போ மனித பாணியில் மட்டக்களப்பு கிரான் மக்களின் மகத்தான இது பங்களிப்பு.
கிரான் மக்கள் மகத்தான மனிதாபிமான பங்களிப்பு மச்சான்.
மற்றது கருணா ஐக்கிய விளையாட்டு கழகம் கிரான்.
ஐக்கிய விளையாட்டு கழகம் கிரான்.
சரியா மச்சான், இப்போ கிட்டத்தட்ட இவங்க ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க 500 பொதிகளாம். என்ன கிட்ட 4 வண்டி, முன்னுக்கு ஒரு வண்டி, அங்கே ஒரு வண்டி, இன்னொரு வண்டி, அதுக்கு பின்னால் ஒரு வண்டி மச்சான்.
500 பொதிகள் மச்சான். இந்த அரு வண்டி,
சரியா?
ஓ
ஆனால் இது வந்து இப்போ எங்கே மச்சான் கொண்டு வரேன்?
நாங்கள் வந்து மடுல் சீமைக்கு மச்சான்.
அங்கே எத்தனை பேரா இருக்காங்க?
அங்கே வந்து மச்சான் 500 பேர் இருக்காங்க மச்சான்.
500 பேர் இருக்காங்க.
ஓ சட்டியா சட்டிக்கு ஜமுனா கொண்டு வரும் மச்சான்.
செட்டியாக கொண்டு வரேன். அப்போ அந்த பொதியில் எவ்வளோ மட்டும் வரும்?
பொதி மட்டும் மச்சான் 6500 ரூபா ஒரு பொதி.
6000 ஒரு பொதி. அப்போ எல்லாம் சகல சாமானும் வச்சுக்கிறாங்க. மருத்துவ அந்த இதெல்லாம் மேற்பாடுகள் இல்லைக்கா?
ஓ மச்சான், சின்ன பிள்ளைகளுக்குரிய மெடிக்கல், பெரியாக்களுக்குரிய எல்லா சேட்டமும் வச்சுக்க மச்சான்.
மெடிக்கல் கேட்ட மாதிரி
6500க்குள்ள சட்டப்படி வச்சுக்கோம்.
6500க்குள்ள. அப்போ கிரான் ஊர் மக்கள் சேர்ந்து வெளிநாட்டு ஊர் மக்களுமா, வெளிநாட்டு நம்மளோட கிரான் பாட்டி.
ஓ மச்சான், கிரான்பால் வெளிநாட்டு உறவுகளும் சேர்ந்து தான் இந்த விஷயத்தை செய்கிறோம்.
அப்போ அந்த கோவில் பொது அவங்களும் செய்யலையா?
கோயில் பொதமைப்புகள், ஆலயங்கள், எங்களுடைய கிரான் கருணாக்கி விளையாட்டு கழகம் மற்றும் கிரானியின் சொந்தம், அடுத்து வந்து எங்களோட கிராமத்தோட அண்டி இருக்கிற சில நபர்கள், சகோதரங்களோட உறவுகளும் இந்த இதுக்குள்ள இருக்கு மச்சான்.
ஆ ஆ ஆ இதுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருக்கீங்க.
எல்லாரும் சேர்ந்து செஞ்சுக்காங்க.
அதுதான் கேட்கணும் மச்சான், நம்மட கிரான் ஊர் மக்கள் எல்லாரும் பார்க்கத்தானே வேணும், யார் யார் செஞ்சிருக்காங்கண்டு.
ஓ மச்சான், ஓ மச்சான், ஒரு தரவு ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா மருதமுனையிலேருந்து ஒரு ஆள் எங்களுக்கு 2000 ரூபா பங்களிப்பு செஞ்சுக்காரு. மருதமுனையிலேருந்து
வாழ்த்துக்கள் மச்சான். என்னன்னு சொன்னா இது சரியான முறையில் போய் சேரணும் மச்சான்.
மக்களுக்கு.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க.
ஓ
மினக்காட்டு எங்கே மட்டக்களப்பு கிரான்லேருந்து இப்போ இங்கே வரைக்கும் வந்திருக்கேன், மொன்றால சந்தி வரையும்.
வந்தீங்க சந்தி பண்ணுறீங்க போகணும்.
இன்னும் போகணும், அவ்வளோ தூரம் போகணும், இன்னும் 100 கிலோமீட்டர் கிட்ட போகணுமாமே.
ஓ அப்படிதான் மச்சான், இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் போகணும், பயணிக்கணும்.
விடிய சாம 3 மணிக்கு வழிகிட்டவைய 12 மணி ஆயிருக்கான்.
வாங்க 12,000 மச்சான்.
12:30 போகிற நேரம் மாலைப்படுறமா, இங்கே போகிற நேரம் விடிய சாமம் ஆயிருமா.
அரே விடிய ஜாவம் ஆயிரும்.
என்ன செய்கிற நம்மட மக்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க மச்சான். உங்களுக்கு சேரணுமென்ட்டு வந்திருக்காங்க. கருணா அந்த ஐக்கிய கருணா விளையாட்டு கழகம் என்ன கிரான்
ஐயோ ஓ மச்சான், கருணா ஐக்கிய விளையாட்டு கழகம்
எல்லாரும் பார்த்து இதை வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யணும் மச்சான். இன்னும் மண் சரிஞ்சு கொண்டிருக்கான், பார்த்து போங்களோ.
இருக்கு. ஓ மச்சான், ஓ மச்சான், ஓ மச்சான், அண்ணாந்து பார்க்கணும்.
சரியா? பார்த்து போங்க, ஒதுங்கி போங்க. சரியா மச்சான்? பார்க்கணும், பயப்படக்கூடாது. அண்ணாந்து பார்க்கணும், பயப்படக்கூடாது. சரியா? தில்லா போங்க.
ஓ மச்சான்,
எல்லாரும் சந்தோஷமா வந்திருக்காங்க பாருங்க மச்சான். நம்மளோட பாட்டி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஓ போடுவோமா?
ஓ.
பாருங்க.